வாங்க Sagunthala S S Kumar live வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பேசுவோம்.
Sagunthala S S Kumar is live.
Vijayakumar hi hello வாங்க. இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம லைவுக்கு நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் போட்டு விடுங்க. வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். வாங்க.
எதுக்கு கண்ணாடி?
என்னமோ பண்ணட்டும், என்னமோ பண்றான், எனக்கோ பண்ணிட்டோம்.
கண்ணாடி எதுக்கு போட்டிருக்கோம்?
ஒரே பசுமையாக உள்ளது சகோதரி. ஆமா, நம்ம இருக்கிற இடம் நல்லா பச்சை பசேன்னு பசுமையா இருக்கணும் பிரதர். அப்பதான் எனக்கு பிடிக்கும். இது கருப்பா இருக்கு சால், பச்சை கலர் ஷால் இல்லைன்னா அதே போட்டிருப்பேன். முடி நேத்தே வெட்டுறேன்னா, ஆனா நேத்து போய் சுத்த போயிட்டு வந்துட்டு அமைதியா உட்காந்து இல்லைன்னா நேத்து போய் வெட் வெட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா வெட்ட போகல. Hi hello Raja brother, இரவு வணக்கம் சகோதரி சொல்லியிருக்கீங்க.
காசு.
வணக்கம் வணக்கம் வாங்க.
லைக் அஞ்சு. நன்றி நன்றி பிரதர். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தம்பி நீ கொண்டு போன ஐம்பது ரூபா என்ன பண்ண? ஒன்றும் வாங்கலையா? ஆ? இந்த அவன் ஏதோ கேட்டான், அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு நீயும் வாங்கிக்க ஏதாவது. சாப்பிட்டீங்களாமா? இன்னும் இல்லை. ஆ?
நாளைக்கு வேணும்ல.
நாளைக்கு நீங்க போகும்போது வாங்கிக்கோங்க. சாப்பிட்டீங்களாமா? இன்னும் இல்லை.
மாவு முப்பது ரூபாய்க்கு வாங்கி
இனிமேதான். சிவகுமார் பிரதர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர். என்னது?
மாவு மட்டும் முப்பது ரூபாய்க்கு வாங்கி. வண்டியில் பெட்ரோல் இருக்கானே தெரியல, பார்க்கறதே இல்லை.
எங்கேயாவது போய் நிக்கட்டும். டுடே என்ன ஸ்பெஷல்மா? தோசைண்ணா. Hi hi Arun brother hi. ஆமா. ஹாய். ஹலோ. என்ன
இன்னொரு கண்ணாடி இருந்துச்சா?
உன்னோட இது யாருது? அப்ப இன்னைக்கு கொடுத்தாங்களா இது?
இன்னொரு கண்ணாடி வேறு அங்கே வச்சேன் பாரு.
இங்க கூட நான் பாக்குறேன் எப்படி இருக்குன்னு.
அங்கே தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இது எதுக்கு கொடுத்துருக்காங்க?
கை பட்டுச்சுன்னா அச்சு.
ஓ,
இந்த இதுக்கு பின்னாடி இல்லையா? இங்கே சம்பளத்துக்கு பின்னாடி இல்லையா?
இங்க பாருப்பா.
விடுதலை டூ பார்த்தமா?
இந்தா தம்பி, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
கண்ணு வலி வந்துடும்.
உனக்கு ஒண்ணும் தெரியலையா? செக் பண்ணாங்களா வந்து? ஆ? என்ன சொல்றாங்க டாக்டரு? ஆ?
வேற என்ன சொன்னாங்க? ஹாஸ்பிட்டல் எதுவும் போய் பார்க்க சொன்னாங்களா?
சொன்னாங்க.
ஆ?
அரவிந்த் அரவிந்தர் பார்க்க சொன்னாங்க.
ஆ? இல்லையா?
இன்சூரன்ஸ் இருக்குது, போய் பார்த்துக்கலாமா? கேட்டு கிளைம் பண்ண முடியுமான்னு கேட்டு.
ஆனா என்ன அங்க போனாலும் கண்ணாடி தான் வந்தா உள்ளைக்கு போட சொல்லி கொஞ்சம் போட்டுக்கிட்டே தான் இருக்கு.
அது சின்ன பிள்ளை கண்ணாடி போட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து பிரச்சனை. சரி சரி இப்போ கேட்டு.
என் மனசேனோ ஏறுதடி, எடுத்து பறக்குதடி, மதுரை மாறி கொழுந்து வாசம், என் ராசாத்தி உன்னுடைய நேசம். கிளிகள் ரெண்டையும் காணோம், ராஜாவையும் காணோம், கிளிகளையும் காணோம், எங்கே சென்று விட்டார்கள் என்று தெரியவில்லையே. ஹாய், என்னாச்சு? என்னது அருண் பிரதர் என்னாச்சுன்னு கேட்டிருக்கீங்க? ஹாய், ஹலோ, லைவ்ல இருக்கவங்க வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைங்க, இனிமேதான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? Okay okay brother. ஏ அவனுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுப்பா.
ம்.
வேலை இல்லையா? ஏன் என்னோட வேலை நீங்க வந்து பாக்குறீங்களா அருண் பிரதர்?
கடைக்கு போகலையா? போல போல. ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். ரெஸ்ட்ல இருக்கேன். என்னப்பா பண்ற?
ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கே, ஏதாவது டெலிட் பண்ணலாம்.
என்ன என்ன பண்ண டோ இது ஸ்டோரேஜ் ஃபுல்லுக்கு அதுல?
படம் ஏற்கனவே போய் பார்க்கலாம். வயநாடு வீடியோவை டெலிட் பண்ணிக்கணுமா?
ஆ?
வயநாடு வீடியோவை டெலிட் பண்ணிட்டுமா?
ம். படம் முக்கியம் உனக்கு, அது டெலீட் பண்றியா? எதுல ஏத்தி விட்டு டெலீட் பண்ணி, இல்ல ஏதாவது பென் டிரைவ்ல தான். என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? ஆமாம் பிரதர். ஆ. எங்க போ தீஞ்சிர போதுடா அடுப்புல. என்ன பண்ணிருக்க? என்ன செய்யற?
சிம்மில் தான் வச்சு.
அதான் என்ன செய்றீங்க?
சரி.
கேக்கா? கேக் செய்றியா?
ம்.
ஒரு நிமிஷம் மொபைல் குடுப்பா.
தண்ணி ஊற்றுமா வேகத்துக்கு?
நீ என்ன பண்ணி வச்சிருக்க? சட்டி ஒண்ணுக்கெல்லாம் பண்ணிடாத.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சந்தோஷம் சந்தோஷம். எப்பா இங்க வாப்பா.